என்னங்க கோமாதா சிலையாக போட்டுட்டு இருக்கீங்க பார்க்குறீங்களா? இந்த கோமாதா சிலை நல்லா சிவலிங்கத்தில் வந்து அப்படியே பால் பொழிகிற மாதிரி இருக்கும். இது காராம்பசு பால், காராம்பசு மாடு பால் சொரிஞ்சாதான் உங்களுக்கு சுயம்பு வெளிப்படும்னு இருக்குது, ஒரு கணக்கு இருக்குது. எல்லா கோயில்லையும் இந்த சிவன் கோயிலில் சுயம்பு இருக்கிற சுயம்பு ஸ்தலமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த சிலை வச்சுருப்பாங்க. காராம்பசு பால் சுரந்து சுயம்பு வெளிப்பட்ட ஸ்தலம்னு நம்ம சிம்பாலிக்காக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் நம்ம கோமாதா பூஜையை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோமாதா பூஜை எப்படி எப்படி வைக்கலாம்னு தான் பார்க்க போகிறோம். கோமாதாவை நம்ம பார்க்குறது எவ்வளோ புண்ணியம் அப்படிங்கிறத நம்ம இந்த ஃபோட்டோ மூலிமா நீங்கள் பார்க்கலாம். அதாவது கோமாதா கண்ணுக்குட்டி போடும்போது அது குழந்தையோடைய கண்ணுக்குட்டியோட தலையும் தாயினுடைய தலையும் சேர்ந்து பார்க்குறதுல அவ்வளோ புண்ணியமாக இது வந்து சூட்சமமாக சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கோமாதா பூஜை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கண்ணுக்குட்டியோடு சேர்ந்து தான் பண்ணணுன்னுவாங்க. புது வஸ்திரம் வேணும், அதுக்கு வந்து புதுசாக வந்து பூக்கள் கொடுக்கணும், அதுக்கு வந்து நீரால் அதுக்கு அபிஷேகம் பண்ணணும், குளிப்பாட்டணும். குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் புது வஸ்திரம் போட்டு அதுக்கு உணவு கொடுக்கணும். ஏதாவது வாழைப்பழம் புல்லோ அதை கண்டிப்பாக கொடுக்கணும். அது பசியாக இருந்ததுக்கப்புறம் தான் நம்ம பூஜையை ஆரம்பிக்கணும்னாங்க. முடிச்சதுக்கப்புறம் பூஜை பண்ணணும். எளிமையாக பண்ணலாம், ரொம்ப கிராண்டாகவும் பண்ணலாம். எளிமையாக பண்ணும்போது மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தண்ணியை ஒரு குடம் தண்ணியை ஊற்றி விட்டுட்டு புதுசாக வஸ்திரம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு புல்லோ வாழைப்பழமோ கொடுத்துட்டு 3 சுற்று சுற்றி வந்து நம்ம கோமாதாவை தீபதூப ஆராதனை காட்டு நம்ம வழிபடலாம். அது எளிமையாக வழிபடுறது. இன்னும் கிராண்டாக பண்ணணும்னா ஐயரை வச்சு நம்ம கிராண்டாக பண்ணுவாங்க. எல்லா மந்திரங்கள் பாட்டெல்லாம் பாடி அர்ச்சனை எல்லாம் பண்ணுவாங்க. கோமாதா பூஜை எப்படி பண்ணணுமோ அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு பண்ணுவாங்க. நம்ம நம்ம வசதி தகுந்த மாதிரி கோமாதா பூஜை பண்ணிக்கலாம். கோமாதா பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். கோமாதாவினுடைய பின்பக்கம் தான் 33 கோடி தேவர்மார்கள் இருக்கிறதா ஐதீகம்னு சொல்லுவாங்க. பின்பக்கம் பார்க்குறது அவ்வளோ விசேஷம். ஏன்னா அங்கே தானே குழந்தையே பிறக்குது. எல்லா வந்து பெண்களுக்குமே எல்லாமே வந்து அந்த இடம் வந்து அவ்வளோ புனிதமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பின்பக்கம் தான் 33 கோடி தேவமார்கள் நம்ம பார்க்கலாம் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் கோமாதாவுக்கு புது வஸ்திரம் போட்டு நம்ம ஃபுல்லாக நம்ம பண்ணலாம். இப்போ நம்ம வீட்டிலேயே வழிபடலாம் எப்படின்னு பார்க்கலாம். இன்னொன்று வந்து இந்த கோமாதாவில் வந்து காராம்பசு கோமாதா வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். காராம்பசு வந்து வழிபடுதல் ரொம்ப விசேஷம் சொல்லணும். நான் முதலே சொன்ன மாதிரி காராம்பசு பால் சுரந்து லிங்கங்கள் நிறைய இடத்துல வெளிப்பட்டிருக்கு. எல்லா பாலும் வந்து பால் சுரக்காது. எல்லா மாட்டு பசும்பாலும் மாடும் வந்து பால் சுரக்கிறது வந்து காராம்பசு மட்டும்தான் லிங்கத்துக்கு பால் சுரக்கும். அதாவது சுயம்பா முத முத லிங்கம் தரையிலேருந்து வெளிப்படும் போது அந்த லிங்கம் வெளிப்படுறதுக்கு அதுக்கு அந்த பால் தேவைப்படும். அதுதான் அந்த பால் வந்து காராம்பசு பால் தான். இந்த மாதிரி தான் ஒரு கணக்கு இருக்குது. இது வந்து சித்தர்கள் சொல்கிறது. இது வந்து நிறைய முன்னோர்கள் முதியோர்கள், ஆன்மீகவாதிகள் எல்லாமே சொல்லுவாங்க, இந்த காராம்பசு பால் சுரந்து சுயம்பு வெளிப்பட்டது. நான் கோயிலில் காட்டின மாதிரி நிறைய சிலைகள்லாம் வந்து சிவன் கோயிலில் அந்த சிலை இருந்துச்சுன்னாவே அது சுயம்புலிங்கம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதான். இங்கே காராம்பசு வந்து பால் சுரந்து பால் லிங்கம் வெளிப்பட்டிருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது தான். இப்போ நம்ம வீட்டில் வழிபடும் போது நம்ம எப்படி வழிபடலான்னு பார்ப்போமா? வெள்ளை கலர் மாடு. இப்போ நம்ம காராம்பசு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இதுதான் காராம்பசு. மாடும் கருப்பாக இருக்கும், மடியும் கருப்பாக இருக்கும். இந்த காராம்பசு தான் பசுக்கள்லேயே உயர்வானது சொல்லுவாங்க. சுயம்பு ஸ்தலம் சிவனுடைய அந்த சுயம்பு வந்து வெளிப்படும் போது இந்த காராம்பசு பால் சுரந்து தான் சுயம்பு வெளிப்பாடு நடக்கும். காராம்பசுவை பார்த்துட்டோமா? வாங்க இப்போ போய் நம்ம வீட்டில் எப்படி நம்ம அபிஷேகம் பண்ணலாம், எப்படி வீட்டிலையே நம்ம கோமாதா பூஜை பண்ணலான்னு பார்ப்போம். இந்த மாதிரி கோமாதா சிலை இருந்தால் நீங்கள் வாங்கிக்கோங்க, அமேசான்லலாம் கிடைக்கிது. அதாவது இதில் என்ன தெரியுமா, கண்ணுக்குட்டி வந்து பால் குடிக்கிற மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி தான் நீங்கள் வாங்கணும். அதுதான் வந்து தெளிவுன்னு சொல்லுவாங்க, அப்படி தான் வாங்கணும்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய இருக்குது, மார்பிளில் இருக்குது, கல்லில் இருக்குது, நிறைய இதில் இருக்குது. நான் பித்தளையில் வாங்கியிருக்கேன். கழுத்தில் ஒரு சின்ன மணி கட்டியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சிலையை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டா உங்களுக்கு கோமாதா வழிபாட்டுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக ரேட்டு கம்மியாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். கீழே வந்து நான் இந்த மாதிரி பஞ்சகவியத்தில் ஆன ஒரு ரவுண்டாக நானே வீட்டில் பண்ணி வச்சுருக்கிறேன். பால், தயிர், நெய், அதுக்கப்புறம் கோமியம், சாணம் எல்லாம் சேர்த்து உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். அது மேலே தான் நான் வந்து இந்த கோமாதா சிலையை நிப்பாட்டி வச்சுருப்பேன். வீட்டில் பூஜை ரூமில் அப்படி தான் இருக்கும். கோமாதா இந்த மாதிரியும் நீங்கள் பெருசாகவும் இருக்கும். நான் சிம்பிளாக காட்டினேன். இந்த மாதிரி பெரிய கோமாதா சிலையும் இருக்குது. இந்த மாதிரியும் நீங்கள் வாங்கலாம், அது உங்கள் விருப்பம். விளக்கேற்றி கும்பிடுறது. நான் இப்போ எப்படி நம்ம கோமாதா பூஜை பண்ணலான்னு பார்ப்போம். எங்கிட்ட மார்பிளில் இருக்குது, அதை வச்சு காட்டுறேன். இந்த மாதிரி மார்பிளில் கோமாதா சிலை இருக்குது. ஒரே கல்லாலான மார்பிளில் ஆனது. கண்ணுக்குட்டி, அதுக்கப்புறம் மாடு, கீழே பேஸ்மெண்ட்டும் அந்த வால் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா வந்து தெளிவான ஒரு மார்பிள் கல்லால் ஆக்கப்பட்டது. இதை உங்களுக்கு அப்படியே காட்டிட்டு நம்ம கோமாதா வழிபாடு நம்ம பார்க்கலாம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த கண்ணுக்குட்டி வந்து மடியில் வாய் வச்சுருக்க மாதிரி இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படி தான் நம்ம சிலை வாங்கணும், அதுதான் ரொம்ப நல்லது. எங்கிட்ட தாயாருடைய பாதம் இருந்ததுனால கோமாதா வந்து தாயார் பாதத்தை நான் வச்சு பூஜை பண்ண போகிறேன். நல்லா பவளமல்லி நிறைய வச்சு சாமிக்கு போயிருந்துச்சு. எல்லாம் அப்படியே வச்சு நம்ம தீப தூப்ப ஆராதனை காட்டி நம்ம பூஜை பண்ணலாம்.
இன்றைக்கி நம்ம வெள்ளிக்கிழமை, அதுவும் கார்த்திகை அஷ்டமி. இந்த வெள்ளிக்கிழமை நம்ம இன்றைக்கி முக்கியமான ஒரு பூஜை பார்க்க போகிறோம். என்ன பூஜைனா கோமாதா பூஜை. நான் ஏற்கனவே கோமாதா பூஜை போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரே கல்லாலான மார்பிளில் ஒரே கல்லால் வந்து உங்களுக்கு கோமாதா சிலை இருந்ததுனால அதை வச்சு பண்ணுவோன்னு இன்றைக்கி சரி வெள்ளிக்கிழமையாக இருக்குது, அஷ்டமியாக இருக்குது, உங்களுக்கு ராகுகாலமாக இருக்குது, போடுவோன்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி போட்டேன். அதுவும் நம்ம பஞ்சகவ்ய விளக்கு வேறு எங்கிட்ட இருந்துச்சா, சரி புது அகல் விளக்கு இருந்துச்சு, பஞ்சகவ்ய விளக்கு, அதேமாதிரி புதுசாக நம்ம பஞ்சத்தெரியில் வஸ்திரம் எல்லாம் ரெடி பண்ணியிருந்தோம். எல்லாமே கரெக்டாக செட் ஆச்சு.
மணப்பலகையில் வச்சு நம்ம புது அகல் விளக்கு மேலே இந்த பஞ்சகவ்ய விளக்கு வச்சு நம்ம கோமாதா பூஜை பண்ணும்போது அதனுடைய என்ன சொல்கிறது, அதனுடைய மகத்துவமே ரொம்ப அதிகம்.
सत्याच्युताय नमः, सत्याग्रजाय नमः, सत्यसन्तुष्टाय नमः, सत्यपरायणाय नमः, सत्यमुखाय नमः, सत्यसंस्थाय नमः, सत्यनासिकाय नमः, सत्यश्रोत्रे नमः, सत्यचक्षुषे नमः, सत्यशिरसे नमः, सत्यमुकुटाय नमः, सत्याभरणाय नमः, सत्यास्त्रहरणायुधाय नमः, श्री सत्यनारायण स्वामिने नमो नमः।
நம்ம அந்த கோமாதாவுக்கு உரிய இந்த பஞ்சகவ்ய விளக்கில் நம்ம கோமாதா பூஜை பண்ண போகிறோம். நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றிருக்கேன். ஃபுல்லாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் ஊற திரியை வச்சு கொஞ்சம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சு நீங்கள் இந்த பஞ்சகவ்யம் அந்த விளக்கு ஃபுல்லாக எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், அதில் நான் சாம்பிராணி போடலாம்னு சொல்லியிருக்கேன்.
नारार्चनपूजां समर्पयामि। महालक्ष्मी प्रीत्यर्थे कुङ्कुमार्चन पूजा आराधने विनियोगः।
சூப்பராக இருக்கும். அந்த வாசம் அவ்வளோ அருமையாக இருக்கும். தாயார் பாதம்ன்றதுனால தாயார் பாதம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால் ரெண்டு தாயார் பாதம் நான் வச்சுருப்பேன்ல, ஸோ அந்த பாதம் வந்து ரெண்டு பக்கம் நான் வச்சாச்சு.
या देवी सर्वभूतेषु लक्ष्मीरूपेण संस्थिता, नमस्तस्यै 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 नमो नमः।
அதேமாதிரி அட்சதை இருக்குது. அட்சதைக்கப்புறம் மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் சங்கு பூ இருந்துச்சு, துளசி இருந்துச்சு, உங்களுக்கு அரளி பூ இருந்துச்சு, அதுக்கப்புறம் பவளமல்லி இருந்துச்சு.
महालक्ष्मी नमः। ॐ महालक्ष्मी नमः।
எல்லாம் போட்டு நம்ம அர்ச்சனை பண்ணி புது வஸ்திரம் போட்டு ராஜகனி, அதுக்கப்புறம் வந்து நெல்லிக்கனி, குபேரக்கனி சொல்லுவாங்க, ரெண்டு கனியும் வச்சு நம்ம இன்றைக்கி கோமாதா பூஜை பண்ணுறோம்.
ॐ प्रकृत्यै नमः। ॐ धृत्यै नमः। ॐ विद्यायै नमः। ॐ सर्वभूतहितप्रदायै नमः। ॐ श्रद्धायै नमः।
தீப தூப ஆராதனை காட்டுறேங்க.
ॐ विभूत्यै नमः। ॐ सुरभ्यै नमः।
கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இந்த மாதம் டயம் இருந்தால் கண்டிப்பாக வீட்டிலேயே கோமாதா இந்த மாதிரி சிலை இருந்தால் வச்சு பண்ணுங்கள்.
ॐ परमात्मिकायै नमः। ॐ वाच्यै नमः। ॐ पद्मायै नमः।
இல்லை கோமாதாவே இருந்துச்சுன்னா கூட அழகாக நீங்கள் பண்ணலாம்.
ॐ पद्मालयायै नमः। ॐ श्रुतये नमः।
அந்த கார்த்திகை மாதம் நெல்லி மர வழிபாடு, கோமாதா பூஜை எல்லாமே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது.
ॐ स्वाहायै नमः। ॐ सुधायै नमः। ॐ सुधायै नमः। ॐ रम्यायै नमः।
அதனால் கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள்.
ॐ हिरण्मयी नमः।
இன்றைக்கி நான் பண்ணதை உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்படியே காட்டியிருக்கேன்.
ॐ लक्ष्मी नमः। ॐ नित्यपुष्टायै नमः।
இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்ப்போம், பேசுவோம், செய்வோம், நல்லது நடக்குங்க.
ॐ विभावर्यै नमः। ॐ अदित्यै नमः। ॐ दीप्त्यै नमः। ॐ दीप्तायै नमः। ॐ वसुधायै नमः। ॐ वसुधारिण्यै नमः। ॐ कमलायै नमः। ॐ कान्तायै नमः। ॐ कामाक्ष्यै नमः। ॐ कमलसम्भवायै नमः। ॐ अनुग्रहप्रदायै नमः। ॐ बुद्धये नमः। ॐ अनघायै नमः। ॐ हरिवल्लभायै नमः। ॐ अशोकायै नमः। ॐ अमृतायै नमः। ॐ दीप्तायै नमः। ॐ लोकशोकविनाशिन्यै नमः। ॐ धर्मनिलयायै नमः। ॐ लोकमात्रे नमः। ॐ पद्मप्रियायै नमः। ॐ पद्माक्ष्यै नमः। ॐ पद्मसुन्दर्यै नमः। ॐ पद्मोद्भवायै नमः। ॐ पद्ममुख्यै नमः। ॐ पद्मनाभप्रियायै नमः। ॐ रमायै नमः। ॐ पद्ममालाधरायै नमः। ॐ पद्मिन्यै नमः। ॐ पद्मगन्धिन्यै नमः। ॐ पुण्यगन्धायै नमः।
நம்ம வெளியிடங்களில் இந்த மாதிரி கோமாதா பூஜை பண்ணும்போது இதை நான் கோயிலில் பண்ணது. எங்கள் கோயிலில் எங்கள் தாத்தா சமாதி கோயில் இருக்குங்க ஸ்ரீவில்லிபுத்தூரில். அங்கே நான் பண்ணது. அங்கே போனாலும் எப்போவுமே நான் கோமாதா பூஜை கன்றுக்குட்டியோடு பண்ணிடுவேன். ஏன்னா எதிர்த்தாப்புல அவங்க பசுமாடு வச்சுருப்பாங்க, காராம்பசு. அந்த மாதிரி கோமாதா பூஜை பண்ணி முடித்ததுக்கப்புறம் பசுவினுடைய பின்பக்கத்தில் போய் தான் நான் அவங்களுக்கு வந்து கொடுக்குற வந்து குருதட்சணையை நான் கொடுப்பேன். ஆனால் முறையாக கொடுக்கும்போது என்ன சொல்லுவாங்க, ஒரு முறத்தில் பச்சரிசி வச்சு அந்த பச்சரிசியில் தட்சணை வச்சு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. நான் அன்றைக்கி வந்து வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு கோமாதனுடைய பின்பக்கம் நம்ம கொடுக்கும்போது அதனுடைய முழு பலனும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் கண்டிப்பாக நம்ம அந்த மாதிரி பண்ணுவோம். அதனால் நீங்களும் டைம் கிடைக்கும்போது சும்மா சாதாரண எளிமையாக பண்ணால் போதும். எளிமையாக நான் சொன்ன மாதிரி வந்து கோமாதாவை குளிப்பாட்டிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு புது வஸ்திரம் போட்டு அதுக்கு வந்து புல்லோ வாழைப்பழமோ கொடுத்து நீங்கள் எளிமையாக பண்ணலாங்க. எப்படியாவது வாழ்க்கையில் ஒரு தரமாவது கோமாதா பூஜை பண்ணுங்கள். அதனால் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இது மாதிரி நல்ல விஷயங்களை பார்க்கும்போது, பேசும்போது, செய்யும்போது நமக்கு நல்லதே கிடைக்குங்க. இன்றைக்கி கோமாதா பூஜை எப்படி பண்ணுறது, எந்த கோமாதா வந்து சிறப்பு வாய்ந்தது, பசுமாடில் காராம்பசு பார்த்தோம். காராம்பசு எப்படி சுயம்பு தலத்தில் பால் சுரிஞ்சு சுயம்பு வெளிப்படுதல் அதையும் நம்ம பார்த்தோம். வீட்டில் எப்படி கோமாதா பூஜை பண்ணுறதுன்னு பார்த்தோம். கோயிலில் எப்படி கோமாதா பூஜை பண்ணுறதுன்னு பார்த்தோம். கோமாதா பூஜை பண்ணனுடைய வழிமுறைகள்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கு உணவளிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணுங்கள். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை எல்லாருக்கும் வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்கட்டும், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.